வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக முகமது ரியாசுதீன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். உலகளாவிய பாரத போக்குவரத்து கண்காட்சியை புதுதில்லியில் தொடங்கி வைத்தார் பிரதமர் narendramodi. போக்குவரத்து தொடர்பான அனைத்து அம்சங்களையும் ஒரே குடையின் கீழ் இணைக்கிறது. எம்ஜிஆர் பிறந்த தினத்தையொட்டி பிரதமர் narendramodi மரியாதை. ஏழைகளுக்காக அவர் மேற்கொண்ட முயற்சிகள் உத்வேகம் அளிப்பதாக புகழாரம். தேசிய விளையாட்டு விருதுகளை வழங்குகிறார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. செஸ் சாம்பியன் குகேஷ் உள்ளிட்டோருக்கு கேல் ரத்னா விருது. குடியரசு தின கொண்டாட்டம். இந்தோனேஷிய அதிபர் பிரபோவா சுபியாண்டோ சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார். மறைந்த முதலமைச்சர் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்த நாள். அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட தலைவர்கள் மரியாதை. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் கடைசி நாளான இன்று மனு தாக்கல் செய்கின்றனர் முக்கிய கட்சிகளின் வேட்பாளர்கள். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் மீது இன்று வாக்கெடுப்பு. இஸ்ரேல் பிரதமர் அனுமதி. ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் போட்டி இந்தியாவின் ரோஹன் போபண்ணா இணை இரண்டாவது சுற்றுக்கு முன்னேற்றம். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். உலகளாவிய பாரத போக்குவரத்து கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பிரதமர் narendramodi இன்று புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் தொடங்கி வைத்தார். பாரத் மண்டபத்தில் அமைக்கப்பட்டுள்ள வாகனங்கள் மற்றும் போக்குவரத்து தொடர்பான அனைத்து உதிரி பாகங்களை கொண்ட கண்காட்சியை அவர் பார்வையிட்டார். போக்குவரத்து தொடர்பான அனைத்து அம்சங்களையும் ஒரே குடையின் கீழ் ஒன்றிணைப்பதை இந்த கண்காட்சி நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த கண்காட்சியில் ஒரே நேரத்தில் ஒன்பதுக்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகள், இருபதுக்கும் அதிகமான கருத்தரங்குகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. இந்த கண்காட்சி ஜனவரி இருபத்தி இரண்டு வரை புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபம், யசோபூமி, கிரேட்டர் நொய்டாவில் உள்ள இந்தியன் எக்ஸ்போ சென்டர் மற்றும் மார்ட் ஆகிய மூன்று இடங்களில் நடைபெற உள்ளது. மேலும் வாகன தொழில்துறையில் பிராந்திய ஒத்துழைப்பை அதிகரிக்கும் வகையிலான முன்முயற்சிகளை எடுத்துரைக்கும் நோக்கில் மாநிலங்களின் அமர்வுகளும் இந்த கண்காட்சியில் இடம்பெறும். கியூ எஸ் உலக எதிர்கால திறன்கள் குறியீட்டின் தரவரிசையில் டிஜிட்டல் திறன்களில் கனடா, ஜெர்மனி ஆகிய நாடுகளை தாண்டி இந்தியா இரண்டாவது இடத்தை பிடித்திருப்பதற்கு பிரதமர் narendramodi மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். கியூ எஸ் குவாக்கரெல்லி சைமன்ஸ் நிறுவனத்தின் தலைமைச் செயலதிகாரி நுன்சியோ குவாக்கரெல்லி சமூக ஊடக எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவுக்கு பதிலளித்துள்ள பிரதமர், கடந்த பத்து ஆண்டுகளாக நமது இளைஞர்கள் தற்சார்பு பெறவும் செல்வத்தை உருவாக்கவும் உதவும் திறன்களை வளர்த்து அவர்களை வலுப்படுத்த எங்கள் அரசு பணியாற்றி வருவதாக குறிப்பிட்டுள்ளார். புதிய கண்டுபிடிப்புகளுக்கும் தொழில் முனைவுக்குமான மையமாக இந்தியாவை மாற்ற தொழில்நுட்பத்தின் சக்தியையும் நாங்கள் பயன்படுத்தியுள்ளோம் என்றும் அவர் கூறியுள்ளார். செழுமை மற்றும் இளைஞர்களுக்கு அதிகாரமளித்தல் ஆகியவற்றை நோக்கிய இந்த பயணத்தில் கியூ எஸ் உலக எதிர்கால திறன்கள் குறியீட்டின் நுண்ணறிவுகள் மதிப்புமிக்கவை என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார்.
மறைந்த முதலமைச்சர் எம்ஜிஆரின் பிறந்த தினத்தையொட்டி பிரதமர் narendramodi மரியாதை செலுத்தியுள்ளார். சமூக ஊடக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் எம்ஜிஆரின் பிறந்த தினத்தில் அவருக்கு நான் மரியாதை செலுத்துகிறேன் என்று கூறியுள்ளார். ஏழைகளுக்கு அதிகாரமளிக்கவும் ஒரு சிறந்த சமுதாயத்தை கட்டமைக்கவும் அவர் மேற்கொண்ட முயற்சிகளால் நாம் பெரிதும் ஈர்க்கப்பட்டுள்ளோம் என்று பிரதமர் அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
The great M G R, his governance was full of compassion toward the poor. The subjects of healthcare, education and empowerment of women were dear to him. M G R ने परिवार के आधार पर नहीं बल्कि प्रतिभाओं के आधार पर लोगों को आगे बढ़ाया। यही कारण है कि आज भी समाज के गरीब तबके के लोग उन्हें अपना सबसे बड़ा नेता कहते हैं। मैं उन्हें अपनी श्रद्धा।
மத்திய அரசு ஊழியர்களுக்கான எட்டாவது ஊதிய குழுவை அமைக்க பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். இந்த ஊதிய குழுவிற்கான தலைவர் மற்றும் இரண்டு உறுப்பினர்கள் பின்னர் அறிவிக்கப்படுவார்கள் என்று அவர் கூறினார்.
माननीय प्रधानमंत्री जी ने केंद्र सरकार के सभी कर्मचारियों के लिए एट्थ सेंट्रल पे कमीशन को मंजूरी दे दी है। एट्थ सेंट्रल पे कमीशन आप सब जानते हैं उन्नीस सौ सैंतालीस से अब तक सात पे कमीशन हुए हैं और प्रधानमंत्री जी ने एक रेगुलर रिदम के साथ पे कमीशन बनाने का जो एक संकल्प लिया है, उसके हिसाब से दो हज़ार सोलह में last pay commission, seventh pay commission start हुआ था, तो दो हज़ार छब्बीस में इसका टर्म कंप्लीट होता है।
மத்திய அரசு ஊழியர்களுக்கான ஏழாவது ஊதிய குழுவின் காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முடிவடைய உள்ள நிலையில் எட்டாவது ஊதிய குழு அமைப்பதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதற்கான பரிந்துரைகளை பெறுவதற்கு போதிய கால அவகாசம் அளிக்கப்பட்டு ஊதிய குழு அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு இதன்படி ஊதியம் உயரும் போது மாநில அரசு ஊழியர்களுக்கும் அந்த உயர்வு கிடைக்கும்.
प्रधानमंत्री जी ने तीन हजार नौ सौ पिचासी three thousand nine hundred eighty five crore rupees की कॉस्ट से थर्ड लॉन्च पैड सैंक्शन किया है, जो कि देश के लिए स्पेस इंफ्रास्ट्रक्चर में बहुत एक इंपॉर्टेंट माइलस्टोन साबित होगा। आप फर्स्ट और सेकंड लॉन्च पैड्स को अगर देखेंगे, उससे कई ज्यादा कैपेसिटी इसकी है।
ஸ்ரீஹரிகோட்டாவில் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்து கோடி ரூபாயில் மூன்றாவது ஏவுதளம் அமைக்கவும் மத்திய அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். நாட்டின் விண்வெளி உள்கட்டமைப்பில் இது முக்கிய மைல்கல்லாக இருக்கும் என்றும் ஏற்கனவே இரண்டு ஏவுதளங்களை விட பெரியதாக இது உருவாக்கப்படும் என்றும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டார். எட்டாவது ஊதிய குழு அமைக்கும் முடிவு வாழ்க்கை தரத்தை உயர்த்தி நுகர்வுக்கு ஊக்கமளிக்கும் என்று பிரதமர் narendramodi கூறியுள்ளார். இது தொடர்பாக சமூக ஊடக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள அனைத்து அரசு ஊழியர்களின் முயற்சிகளுக்கும் பாராட்டுக்களை தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டின் குடியரசு தின கொண்டாட்டத்தில் இந்தோனேஷிய அதிபர் பிரபோவோ சுபியண்டோ சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார். பிரதமர் narendramodi விடுத்த அழைப்பை ஏற்று வரும் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் இந்தியாவிற்கு அவர் பயணம் மேற்கொள்கிறார். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இந்தோனேஷிய அதிபராக பதவியேற்ற பின்னர் சுபியண்டோ இந்தியாவிற்கு வருவது இதுவே முதல் முறை என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த பயணம் இருதரப்பு உறவுகளில் மறு ஆய்வு செய்யவும் பரஸ்பர நலன் சார்ந்த பிராந்திய மற்றும் சர்வதேச விஷயங்கள் குறித்து இரு நாட்டு தலைவர்களும் விவாதிக்கவும் உதவும் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவும் இந்தோனேஷியாவும் பல ஆண்டுகளாக இனிய நட்புறவை கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. தில்லி சட்டப்பேரவை தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று நிறைவடைகிறது. கடைசி நாளுக்கு முந்தைய நாளான நேற்று பாஜக, ஆம் ஆத்மி, காங்கிரஸ் கட்சிகளைச் சேர்ந்த வேட்பாளர்கள் போட்டி போட்டு வேட்புமனுக்களை தாக்கல் செய்தனர். ஆம் ஆத்மி கட்சியின் மூத்த தலைவர்கள் மனிஷ் சிசோடியா, சௌரவ் பரத்வாஜ், கோபால் ராய் ஆகியோர் நேற்று மனு தாக்கல் செய்தவர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள் ஆவர். ஹரிஷ் குரானா, மஞ்சிந்தர் சிங் சிசா, ஆஷிஷ் சூத், கபில் மிஸ்ரா ஆகிய பாஜக வேட்பாளர்களும் சந்தீப் தீட்சித், ஹரிபா கான் ஆகிய காங்கிரஸ் வேட்பாளர்களும் வேட்புமனு தாக்கல் செய்தனர். இதற்கிடையே பல்வேறு அரசியல் கட்சிகளின் சார்பில் முக்கிய தலைவர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஆம் ஆத்மி வேட்பாளர்களுக்காக பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மான், பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து அர்ஜுன் ராம் மெக்வால், அனுராக் சிங் தாக்கூர், மனோஜ் திவாரி உள்ளிட்ட பாஜக தலைவர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். தெலங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி காங்கிரஸ் வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டார்.
இந்தியாவின் மின்னணு பொருட்கள் ஏற்றுமதி கடந்த இரண்டு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு பெருமளவு உயர்ந்துள்ளது. கடந்த ஆண்டு டிசம்பர் மாதத்தில் முன்னூற்று ஐம்பத்தி எட்டு கோடி டாலராக அதிகரித்த ஏற்றுமதி முந்தைய ஆண்டின் அதே மாதத்துடன் ஒப்பிடுகையில் முப்பத்தி ஐந்து புள்ளி ஒன்று ஒன்று சதவீத உயர்வை கண்டது. இந்திய மின்னணு பொருட்களுக்கு வெளிநாட்டு சந்தைகளில் பெரும் வரவேற்பு காணப்படுவதை இந்த உயர்வு பிரதிபலிப்பதாக வர்த்தக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நடப்பு நிதியாண்டில் ஏப்ரல் முதல் டிசம்பர் மாதம் வரையிலான காலகட்டத்தில் இரண்டாயிரத்து அறுநூற்று பதினோரு கோடி டாலர் ஏற்றுமதி நடந்துள்ளது. இது முந்தைய ஆண்டின் இதே காலகட்ட ஏற்றுமதியை விட இருபத்தி எட்டு புள்ளி ஆறு சதவிகிதம் அதிகமாகும். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு என்னை விட்டுரு ப்ளீஸ். ஹே, நீ நினைக்கிற மாதிரி பொண்ணு நான் இல்ல, என்னை விட்டுரு.
யாஷிகா இங்கதான் இருக்கான்னு நினைக்கிறேன்.
தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்க. யாஷிகா, யாஷிகா.
யாஷிகா.
சக்தி ஐபிஎஸ் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு ஒன்பது முப்பதுக்கு உங்கள் டிடி தமிழில்.
செய்திகள் தொடர்கின்றன. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று நிறைவடைய உள்ள நிலையில் திமுக மற்றும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் தங்கள் வேட்புமனுக்களை தாக்கல் செய்கின்றனர். ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த E V K S Elangovan காலமானதை அடுத்து அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்தது. கடந்த பத்தாம் தேதி வேட்புமனு தாக்கல் தொடங்கிய நிலையில் பொங்கல் விடுமுறை நாட்கள் குறுக்கிட்டதால் இன்று வரை ஒன்பது சுயேட்சை வேட்பாளர்கள் மனு தாக்கல் செய்துள்ளனர். கடைசி நாளான இன்று பகல் பதினோரு மணியிலிருந்து பிற்பகல் மூன்று மணிக்குள் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட வேண்டும். மனுக்கள் நாளை பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படும். மனுக்களை வாபஸ் பெற இருபதாம் தேதி கடைசி நாளாகும். அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி நடைபெற உள்ள இடைத்தேர்தலில் பதிவாகும் வாக்குகள் எட்டாம் தேதி எண்ணப்படும். இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். புதுக்கோட்டை மாவட்டம் வடமலாப்பூரில் பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு இன்று ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்று வருகிறது. ஜல்லிக்கட்டை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன், சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா, வருவாய் கோட்டாட்சியர் ஐஸ்வர்யா ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சை, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து எழுநூறு காளைகளும் முன்னூறு மாடுபிடி வீரர்களும் இதில் பங்கேற்றுள்ளனர். பாதுகாப்பு பணியில் சுமார் எழுநூற்று ஐம்பது காவலர்கள் ஈடுபட்டுள்ளனர்.
திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவிலில் இசையமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான இளையராஜா சுவாமி தரிசனம் செய்தார். நெல்லையில் தனியார் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்வதற்காக வந்திருந்த அவர் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான நெல்லையப்பர் திருக்கோவிலுக்கு வந்து சுவாமி தரிசனம் செய்த இளையராஜா தொடர்ந்து காந்திமதி அம்பாள் சன்னதியில் சுவாமி தரிசனம் செய்த பின் சிவபெருமான் திருநடனமாடிய பஞ்ச சபைகளில் ஒன்றான தாமிர சபையை சுற்றி வலம் வந்து சுவாமி தரிசனம் செய்தார். நாகை மாவட்டம் சிக்கல் சிங்காரவேலர் ஆலயத்தில் சமுதாய விழிப்புணர்வை தூண்டும் வண்ண கோலப் போட்டி நடைபெற்றது. கோவிலில் உள்ள நான்கு பிரகாரங்களிலும் செல்போன் பயன்பாட்டால் ஏற்படும் தீமைகள், பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமைகள், மதுவினால் ஏற்படும் தீமைகள், யோகாவின் நன்மைகள் உள்ளிட்ட சிந்தனைகளை தூண்டும் கோலங்களை வண்ண பொடிகளின் உதவியோடு பெண்கள் வரைந்தனர். சிறந்த படைப்பாற்றலுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன. பொங்கல் திருநாளை முன்னிட்டு தேனியில் நடைபெற்ற மாநில அளவிலான கைப்பந்தாட்ட போட்டியில் கோவை அணி முதலிடம் பிடித்து கோப்பையை வென்றது. பெரியகுளம் அருகே உள்ள வடுகப்பட்டியில் இளைஞர் விளையாட்டுக் கழகத்தின் சார்பாக முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு மாநில அளவிலான கைப்பந்தாட்ட போட்டிகள் மூன்று நாட்கள் நடைபெற்றன. மின்னொளி அரங்கில் பகலிரவு ஆட்டமாக நடந்த இந்த போட்டிகளில் சென்னை, கோவை, மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பத்துக்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்றன. புள்ளிகள் அடிப்படையில் கோவை கற்பகம் யூனிவர்சிட்டி அணி முதலிடத்தை கைப்பற்றி வெற்றி பெற்றது. சென்னை லயோலா கல்லூரி அணி இரண்டாவது இடத்தையும் தமிழ்நாடு காவல்துறையினர் அணி மூன்றாவது இடத்தையும் கைப்பற்றியது. தமிழ்நாட்டின் கலை மற்றும் பாரம்பரியத்தை பறைசாற்றும் திறந்தவெளி கலாச்சார விழாவான சென்னை சங்கமம் நம்ம ஊரு திருவிழா சென்னையின் பல்வேறு இடங்களில் கோலாகலமாக நடந்து வருகிறது. அது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
கிராமிய திருவிழாக்கள் கலை மற்றும் கலைஞர்களுக்கு புத்துயிர் அளிக்கும் நோக்கத்தில் தமிழக அரசின் தமிழ் மையம், சுற்றுலா மற்றும் பண்பாட்டுத்துறை ஆகியவை இணைந்து சென்னை சங்கமம் விழாவை நடத்தி வருகிறது. இந்த ஆண்டுக்கான விழாவை கடந்த பதிமூன்றாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். மேலும் கிராமிய கலைஞர்களுக்கான ஒரு நாள் ஊதியத்தை ஐந்தாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கவும் அவர் உத்தரவிட்டார். சென்னையில் பதினெட்டு இடங்களில் தினமும் மாலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை நடைபெறும் இவ்விழாவில் இந்த ஆண்டு மொத்தம் ஆயிரத்து ஐநூறு கலைஞர்கள் பங்கேற்றுள்ளனர். இவர்கள் எழுபத்து ஐந்து கலைக்குழுக்களாக பிரிந்து வெவ்வேறு கலை வடிவங்களை நிகழ்த்தி வருகின்றனர். சென்னை சங்கமம் நிகழ்ச்சியின் மூலம் தங்களின் வாழ்வாதாரத்துக்கு வழி கிடைத்திருப்பதாக கிராமிய கலைஞர்கள் தெரிவித்தனர்.
கும்பல மேல கலைக்குழு வந்து எங்கள் நான் மூணாவது வாரசம் எங்கள் வீட்டில் பண்ணுறேன்.
கூட வந்து பூரா என்னுடைய பிரதேச நண்பர்கள் தான். ஒவ்வொரு ஊர்லேயும் மொத்தமாலாம் அந்த ஜிம்பலா மேலே கலை இப்போ கிடையாது. ஏன்னா அழிஞ்சிக்கிட்டே வருது. அதனால் மொத்தமாக எந்த ஊர்லேயும் கலைஞர்கள் நிறையா கிடையாது. ஊருக்கு நாலு பேர், மூணு பேர், ஒரு ஆள் இந்த லெவலில் தான் உருவாகிட்டு இருக்காங்க. பின் வாரிசெல்லாம் கிடையாது.
நேற்று எழும்பூரில் முக்கிய நிகழ்வாக தெருக்கூத்து நடைபெற்றது. கொளத்தூரில் பம்பையாட்டம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும், கே கே நகரில் பறை இசையும், ஜாஃபர்கான் பேட்டையில் கரிகால் சோழனின் நாடகமும், கிண்டியில் கிராமிய பாட்டு, ஜிக்காட்டம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும், கீழ்ப்பாக்கத்தில் கோத்தர் நடனமும், பெசன்ட் நகரில் பம்பை இசை மற்றும் இறை நடனமும், திருவான்மியூரில் தேவராட்டமும், கோயம்பேட்டில் பன்முகப்பறையும் நடைபெற்றன. நம் மண்ணின் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளை இளம் தலைமுறையினர் கண்டு களிக்க சென்னை சங்கமம் நிகழ்ச்சி உதவியாக இருப்பதாக பொதுமக்கள் தெரிவித்தனர்.
இது உங்களோட முதல் முறையா சென்னை சங்கமம் வந்து இங்க நிகழ்ச்சியை பாக்குறது?
ஆமா மேடம், இது என்னோட ஃபர்ஸ்ட் டைம். இது ஆக்சுவலா ரொம்ப சிறப்பா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நான் டீப் சவுத்ல இருந்து வரேன். ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு அங்க பார்த்ததோட ரெசம்பிளன்ஸ் மாதிரியே இருக்கு இங்க பாக்குறது. யாருமே ஒரு வேறுபாடு இல்லாம எல்லாரும் சமமா உட்காந்து பாக்குறதே ரொம்ப சிறப்பா கருதுறேன் நான்.
நம்ம ஊர் திருவிழாவான இந்த சென்னை சங்கமம் கலாச்சார நிகழ்வு இன்றோடு நிறைவு பெறுகிறது. பொதிகை தொலைக்காட்சிக்காக செய்தியாளர் குழுவுடன் வாசுகி லட்சுமணன்.
மறைந்த முதலமைச்சர் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்த நாளையொட்டி தலைவர்கள் மரியாதை செலுத்தியுள்ளனர். சென்னை கிண்டியில் உள்ள டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழக வளாகத்தில் அமைந்துள்ள அவரது சிலைக்கு தமிழக அமைச்சர்கள் ரகுபதி, தாமோ அன்பரசன், சேகர்பாபு, நாசர் மற்றும் சென்னை நகர மேயர் ஆர் பிரியா உள்ளிட்டோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். சென்னை அஇஅதிமுக தலைமை அலுவலகத்தில் உள்ள எம்ஜிஆர் சிலைக்கு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் முன்னாள் அமைச்சர்கள், கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் விளிம்பு நிலை மக்களை முன்னேற்றுவதில் கவனம் செலுத்தியவர் என்றும் ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தையும் மேம்படுத்தும் தொலைநோக்கு திட்டங்களை செயல்படுத்தியவர் என்றும் உலக தமிழ் மாநாட்டை நடத்தி தமிழை பெருமைப்படுத்தியவர் என்றும் எம்ஜிஆர் குறித்து புகழாரம் சூட்டியுள்ளார். சமுதாயத்திலும் பொருளாதாரத்திலும் பின்தங்கிய மக்களின் முன்னேற்றத்திற்காக உழைத்த தலைசிறந்த தேசியவாதியான எம்ஜிஆர் புகழை போற்றி வணங்குவோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் நெஞ்சுரம் கொண்டு நேர்மையாக வாழ்ந்து காட்டிய தியாகச்செம்மல் தாய்குலத்திற்கு பாதுகாவலராகவும் ஏழைகளின் பசி போக்க பணியாற்றி தமிழகத்தின் சிறந்த முதல்வராகவும் திகழ்ந்து இன்றளவும் தமிழக மக்களின் மனதில் நீங்க இடம்பெற்றுள்ள எம்ஜிஆரின் பிறந்த நாளில் அவர் தம் நினைவை போற்றி வணங்குவதாக தெரிவித்துள்ளார்.
தேசிய விளையாட்டு விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு குடியரசுத் தலைவர் மாளிகையில் வழங்கி வருகிறார். உலக chess champion D Gukesh, Paris Olympic போட்டிகளில் இரட்டை பதக்கம் வென்ற மனு பாக்கர்,
को मान्यता प्रदान करते हुए वर्ष दो हज़ार चौबीस के लिए मेजर ध्यान
இந்திய ஹாக்கி அணியின் கேப்டன் ஹர்மன்பிரீத் சிங்,
श्री हरमनप्रीत सिंह देश के सबसे उत्कृष्ट हॉकी खिलाड़ियों में से एक हैं। उनकी उपलब्धियों में है दो हज़ार चौबीस ओलंपिक खेलों में कांस्य पदक, हॉकी के हरमनप्रीत रजत प्रवीण कुमार को वर्ष दो हज़ार चौबीस के कुमार।
பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற பிரவீன்குமார் ஆகியோருக்கு மேஜர் தியான் சந்த் கேல் ரத்னா விருதுகள் வழங்கப்பட்டன. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே மேற்கொள்ளப்பட்டுள்ள போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் மீது இன்று வாக்கெடுப்பு நடத்த இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒப்புதல் அளித்துள்ளார். அதன்படி இன்று அமைச்சரவை கூடி ஒப்பந்தத்திற்கு ஒப்புதல் வழங்கும் என்று பிரதமரின் சமூக ஊடக பதிவு தெரிவிக்கிறது. இதற்கிடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் பொறுப்பற்ற முறையில் செய்து கொள்ளப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் இட்டாமர் பென் கிவீர் கூறியுள்ளார். இந்த ஒப்பந்தம் போரின் போது எட்டப்பட்ட சாதனைகளை குறை மதிப்பிற்கு உட்படுத்துவதாக உள்ளது என்று கூறியுள்ள அவர் இதனை எதிர்த்து பதவி விலகப் போவதாக கூறியுள்ளார். மொராக்கோ அருகே எண்பது பயணிகளை ஏற்றிச் சென்ற படகு கவிழ்ந்ததில் பாகிஸ்தானைச் சேர்ந்த பத்து பேர் உயிரிழந்தனர். சட்டவிரோதமாக ஐரோப்பாவுக்குள் நுழைய முயன்ற போது அந்த படகு விபத்துக்குள்ளானது. படகில் இருந்த முப்பத்தி ஆறு பாகிஸ்தானியர்கள் மீட்கப்பட்டனர். இந்த படகு மேற்கு ஆப்பிரிக்கா வழியாக ஸ்பெயின் நாட்டின் கெனாரி தீவுகளை நோக்கி சென்று கொண்டிருந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ருமேனியாவில் அதிபர் தேர்தல் வரும் மே மாதம் நான்காம் தேதி நடைபெறும் என்று அந்நாட்டு பிரதமர் மார்சல் சியோலாகு தெரிவித்துள்ளார். உள்ளாட்சி அமைப்புகளில் ஒரு பகுதி அமைப்புகளுக்கான தேர்தலும் அதே நாளில் நடைபெறும் என்றும் அவர் கூறியுள்ளார். அதிபர் தேர்தலை மே நான்கு மற்றும் பதினெட்டு ஆகிய தேதிகளில் இரண்டு கட்டங்களாக நடத்துவதற்கு ருமேனியாவின் ஆளும் கூட்டணி ஒப்புதல் அளித்துள்ளதை அடுத்து இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ருமேனியாவில் பல கட்சிகளை கொண்ட கூட்டணி கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் பதவியேற்றதை தொடர்ந்து அங்கு நிலவிய நிலையற்ற தன்மைக்கு முடிவு ஏற்பட்டது.
இலங்கையின் தோட்ட பிராந்தியத்தில் அறுபது அதிநவீன வகுப்பறைகளை அமைப்பதற்கான ஒப்பந்தத்தில் இந்தியாவும் இலங்கையும் கையெழுத்திட்டுள்ளன. ஐநூற்றி எட்டு மில்லியன் இலங்கை ரூபாய் மதிப்பிலான மானியத்தை இத்திட்டத்திற்கு இந்திய அரசு வழங்குகிறது. இந்த ஒப்பந்தத்தில் இந்திய தூதர் சந்தோஷ் ஜா, இலங்கை தோட்ட அமைச்சக செயலாளர் பிரபா சந்திரகீர்த்தி ஆகியோர் கையெழுத்திட்டனர். நுவரெலியாவின் நாற்பத்தி எட்டு பள்ளிகளும் கண்டி, பதுலா பகுதிகளில் தலா ஆறு பள்ளிகளும் இதன் மூலம் அமைக்கப்படும். இலங்கையின் வளர்ச்சியில் குறிப்பாக கல்வித்துறையில் ஒரு முக்கிய பங்குதாரராக இந்தியா உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அண்மையில் தோட்ட பிராந்தியத்தைச் சேர்ந்த இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல், கணிதம் ஆகிய பாடங்களில் இந்தியா சார்பில் பயிற்சி அளிக்கப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மகளிர் பிரீமியர் லீக் போட்டிகளுக்கான அட்டவணையை இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் வெளியிட்டுள்ளது. மகளிர் பிரீமியம் லீகின் மூன்றாவது ஆண்டு போட்டிகள் அடுத்த மாதம் பதினான்காம் தேதி தொடங்கும் என்று கிரிக்கெட் வாரியம் அறிவித்துள்ளது. பரோடாவில் இந்த போட்டி தற்போதைய சாம்பியன் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்கும் குஜராத் ஜெயின்ஸ் அணிக்கும் இடையே நடைபெறும். அனைத்து போட்டிகளும் இரவு ஏழரை மணிக்கு தொடங்கும். இறுதிப் போட்டி மும்பையில் மார்ச் பதினைந்தாம் தேதி நடைபெறும். ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரோகன் போபண்ணா மற்றும் சீனாவின் சாங் சுவா இணை இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இன்று காலை நடைபெற்ற கலப்பு இரட்டையர் போட்டியில் இந்த இணை குரேஷியாவின் இவான் டோடிக், பிரான்சின் கிறிஸ்டினா மிலடோனோவிக் இணையை ஆறிற்கு நான்கு, ஆறிற்கு நான்கு என்ற நேர் செட்களில் தோற்கடித்தது. இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, மெக்சிகோவின் ரேயஸ் வரேலா இணை இரண்டாவது சுற்று ஆட்டத்தில் நாளை போர்ச்சுகீசிய இணையை எதிர்த்து விளையாடுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். உலகளாவிய பாரத போக்குவரத்து கண்காட்சியை புதுதில்லியில் தொடங்கி வைத்தார் பிரதமர் narendramodi. போக்குவரத்து தொடர்பான அனைத்து அம்சங்களையும் ஒரே குடையின் கீழ் இணைக்கிறது. எம்ஜிஆர் பிறந்த தினத்தையொட்டி பிரதமர் narendramodi மரியாதை. ஏழைகளுக்காக அவர் மேற்கொண்ட முயற்சிகள் உத்வேகம் அளிப்பதாக புகழாரம். தேசிய விளையாட்டு விருதுகளை வழங்கினார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. செஸ் சாம்பியன் குகேஷ் உள்ளிட்டோருக்கு கேல் ரத்னா விருது வழங்கி கௌரவிப்பு. குடியரசு தின கொண்டாட்டம். இந்தோனேஷிய அதிபர் பிரபோவோ சுபியாண்டோ சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார்.
மறைந்த முதலமைச்சர் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்த நாள். அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட தலைவர்கள் மரியாதை. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் கடைசி நாளான இன்று மனு தாக்கல் செய்கின்றனர் முக்கிய கட்சிகளின் வேட்பாளர்கள். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் மீது இன்று வாக்கெடுப்பு. இஸ்ரேல் பிரதமர் அனுமதி. ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் போட்டி. இந்தியாவின் ரோகன் போபண்ணா இணை இரண்டாவது சுற்றுக்கு முன்னேற்றம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.